மஞ்சள் கலர் பல்லு வந்துட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. எல்லாருக்கும் வந்துட்டு அதை எப்படி சரி பண்ணணும்னு ஆசை இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு வழியிலேயே நமக்கு அது சரி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே நமக்கு அது சரி பண்ணிக்கலாம். அது எப்படின்னு கேட்டானாக்க, சமையல் சோடா இல்லாட்டி பேக்கிங் சோடான்னு சொல்லுவோம்ல, கடையில எல்லாம் கிடைக்கும். அது அது விட்டால் நம்ம எலுமிக்காய், இது ரெண்டே ரெண்டு போதும் நமக்கு நம்ம மஞ்சள் கலர் பல்ல சரி பண்ணுறதுக்கு. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, தயாரிக்கிறது கேட்டால், இந்த சமையல் சோடா ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாவது எடுத்து ஒரு குட்டி பிளேட்டில் போட்டுக்கோங்க. அதில் இந்த எலுமிக்காயோட ஒரு பாதி எடுத்து அதோட சத்து அதில் போடணும். அப்படி ச இந்த எலுமிக்காயோட சத்து அதில் விழும்போது அதில் இருந்து நுரையெல்லாம் வரும். அது ஒரு நிமிஷம் அப்படி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது எல்லா இடத்துல இருந்து நுரையெல்லாம் வந்து அது அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஆறும். அதில் வந்துட்டு அந்த நுரையெல்லாம் நிற்கும் போது நம்ம பல்லு விளக்குற அந்த டூத் ப்ரஷ் எடுத்து அதில் கொஞ்சமாவது எடுத்து நம்ம பல்லில் மேலே கீழே மேலே கீழே அந்த மாதிரி பண்ணணும். அது ஒரு நிமிஷம் மட்டும்தான் வைக்கணும். அதுக்கப்புறம் எல்லாம் அது அப்படி வச்சிருக்க கூடாது. அதுக்குள்ளேயே வாயெல்லாம் வாஷ் பண்ணி சரியாக விட்டுடணும். இதை அடிக்கடியெல்லாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு வீக்கில் ஒரு வாட்டி தான் இப்படி பண்ணணும். அப்போவே உங்களுக்கு இது சரியாயிடும். இந்த பல்லு எல்லோ கலராக இருக்கிறது இந்த சொல்யூஷனாலே சரியாயிடும். இல்லாட்டி இனி ஒரு வாட்டி கூட பண்ணிக்கலாம். அப்படின்னு கேட்டால் இந்த திங்கக்கிழமை பண்ணின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சனிக்கிழமை பண்ணலாம். இல்லாட்டி அடிக்கடியெல்லாம் பண்ணக்கூடாது. மந்த்லி ஒரு வாட்டியாவது இப்படி பண்ணிக்கலாம். இல்லாட்டி டெய்லி வீக்லி அப்படியெல்லாம் பண்ணி பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த எல்லோ கலர் இல்லாட்டி இந்த மஞ்சள் கலர் பல்லால் கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Thank you for வாட்சிங் this video.